மக்கள் அனைவருக்கும் வணக்கம். Bigg Boss season 9 பற்றின சில அப்டேட்டுகள்லாம் இன்றைக்கி நமக்கு கிடச்சிருக்கு. அதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Bigg Boss season 7 வரைக்குமே கமல்ஹாசன் அவர்கள் தான் பிக் பாஸை வந்து டோட்டலாகவே ஹோஸ்ட் பண்ணிட்டு இருந்தார். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா சில பிரச்சனைகளால் கமல்ஹாசன் அவர்கள் பிக் பாஸ் விட்டு வெளியேறிட்டார். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா இப்போ Bigg Boss season 8 வந்து இப்போ ரீசெண்டாக போட்டிருந்தாங்க. அந்த Bigg Boss season 8க்கு வந்து நம்மளுடைய விஜய் சேதுபதி அவர்கள் தான் ஹோஸ்ட் பண்ணியிருந்தாரு. இந்த ஒரு விஷயம் எல்லாருக்குமே தெரியும். அது மட்டும் இல்லை, அவரை பார்த்தோன்னா ஒரு ஆரம்பத்தில் வந்து அவர் நல்லா பண்ணுறாரு, நல்லா பண்ணிட்டு இருக்காரு. ஸோ கண்டிப்பாக இந்த ஒரு சீசன் நம்ம பார்க்கலாம் அப்படிங்கிற ஒரு ஆர்வத்தோடு இருந்துச்சு. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா போக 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 விஜய் சேதுபதி அவர்கள் ஒரு சிலருக்கு மட்டுமே ஃபேவராக பேசுகிற மாதிரியான விஷயங்கள்லாம் நடந்துச்சு. ஸோ அதன் பிறகு பார்த்தீங்கன்னா திரும்பவும் வந்து அவர் ஒரு சில டேஸ் போனதுக்கப்புறம் எல்லாத்துக்கும் காமனாக பேசுகிற மாதிரி அவர் மாறினார். ஸோ நிறைய கலவையான விமர்சனங்களுக்கு நடுவில் தான் வந்து அவர் வந்து ஹோஸ்ட் பண்ணியிருந்தார். இப்போ அதனை தொடர்ந்து சீசன் 9 வந்து இப்போ ஸ்டார்ட் பண்ண போகிறாங்களாமா. இந்த சீசன் 9 வந்து எப்போ ஸ்டார்ட் பண்ண போகிறாங்கன்னா ஆகஸ்ட் 2வது வாரத்திலிருந்து ஸ்டார்ட் பண்ண போகிறதா தெரிவிச்சிருக்காங்க. அதே மாதிரி இந்த சீசன் 9 Bigg Boss season 9ஐயும் பார்த்தீங்கன்னா யார் ஹோஸ்ட் பண்ண போகிறாங்கன்னா விஜய் சேதுபதி அவர்கள் தான் வந்து ஹோஸ்ட் பண்ண போகிறதாகவும் தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இதனை தொடர்ந்து அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த Bigg Boss season 9ல வந்து யார் யார் கலந்துக்க போகிறாங்க அப்படிங்கிற ஒரு சில அப்டேட் நமக்கு கிடைச்சிருக்கு. நம்மளுடைய ஆர்யா அவருடைய தம்பி வந்து இந்த Bigg Boss season 9ல வந்து கலந்துக்க போகிறதா தெரிவிச்சிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்மளுடைய காத்து கருப்பு கலை, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ட்ரெண்டிங் சூப்பர் ஸ்டார் ஜிபி முத்து அவர்கள் கூட Bigg Boss season 9க்கு வந்து மறுபடியும் ரிட்டர்ன் வரதா வந்து ஒரு தகவல் சோசியல் மீடியாவில் பரவிட்டு இருக்கு. பட் அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. சாதனா அவர்கள் கலந்துக்க போகிறதாகவும் வந்து ஒரு தகவல் வெளியாயிட்டு இருக்கு. இதை எல்லாத்த விட முக்கியமான ஒரு ஆள் பிளாக் ஸ்டார் ட்ரெண்ட் இன்ஸ்டாகிராமில் வந்து மிகவும் ஒரு பிரபலமான ஒரு நபர் பிளாக் ஸ்டார். தன்னுடைய சாப்பாட்டு வீடியோவிலே வந்து நிறைய வியூஸ் வாங்கினவர், போகிற இடத்துல டான்ஸ் ஆடி வியூஸ் வாங்கினவர். ஸோ அந்த மாதிரியான ஒரு ஃபேமஸான ஆள். ஸோ அவருமே பார்த்தீங்கன்னா Bigg Boss season 9ல வந்து கலந்துக்க போகிறதா ஒரு தகவல் வந்து வெளியாகி இருக்கு. பட் இது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறத இந்த சீசன் தொடங்கும் போது தான் நமக்கு தெரியும். சரி மக்களே, இந்த ஒரு தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம இந்த வீடியோவுக்கு ஒரு லைக்கை பண்ணிட்டு என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம இந்த வீடியோ யாருக்கு உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க. நான் மீண்டும் அடுத்த ஒரு டாபிக் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.